வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, எங்களது தோல்விக்கு காரணமே அவர் மட்டும்தான், தேம்பி தேம்பி அழுத பென் ஸ்டோக்ஸ். அதாவது இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ள England கிரிக்கெட் அணியானது இங்கு நடைபெற்று வரும் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே ஹைதராபாத் நகரில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியை 28 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற England அணியானது தற்போது இரண்டாவது போட்டியில் 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியிடம் தோல்வியை தழுவியுள்ளது. இதன் காரணமாக தற்போது 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரானது 1-1 என்ற கணக்கில் சமனாகி சுவாரஸ்யமான நிலையை எட்டியுள்ளது. அதன்படி நடைபெற்று முடிந்த இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதலில் விளையாடிய இந்திய அணி தங்களது முதல் இன்னிங்ஸில் 396 ரன்களையும் குவித்தது. பின்னர் England அணி தங்களது முதல் இன்னிங்ஸில் 253 ரன்களை குவிக்கவே பின்னர் 143 ரன்கள் முன்னிலையுடன் தங்களது இரண்டாவது இன்னிங்ஸையும் விளையாடி வந்தது. இந்திய அணியானது 255 ரன்கள் குவிக்க England அணிக்கு கடைசி இன்னிங்ஸில் 399 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டது. அதனை துரத்தி விளையாடிய England அணி 292 ரன்கள் மட்டுமே குவித்தால் இந்திய அணி 106 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் இந்த போட்டிகள் அணிந்த தோல்வி குறித்து பேசிய England அணியின் பென் ஸ்டோக்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கடைசி இன்னிங்ஸில் எங்களால் வெற்றி இலக்கை துரத்த முடியும் என்று முழு நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஸ்கோர் போர்டில் இருந்த அழுத்தம் காரணமாகவே எங்களால் இலக்கை நோக்கி செல்ல முடியவில்லை என்றும் இரு அணிகளிடம் இருந்து மிகச்சிறப்பான ஆட்டம் இந்த போட்டியில் வெளிப்பட்டது. ஒரு நல்ல போட்டியை நாங்கள் இந்த தொடரில் மீண்டும் விளையாடியுள்ளதாக உணர்கிறோம். எங்களது அணியில் உள்ள அனைவருமே குவாலிட்டியான பிளேயர்கள் இருந்தாலுமே இந்திய ஆடுகளங்களின் தன்மையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் ஒன்று செயல்பட வேண்டியது அவசியம். எங்களது அணியில் ஆண்டர்சன் அற்புதமான வீரர், அதே போன்று இந்திய அணியில் பும்ராவும் மிகச்சிறப்பான வீரர் என்று பென் ஸ்டோக்ஸ் கூறியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.